வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த குறைந்தபட்ச சம்பளமாக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவை அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பத்தாம் தேதி முதல் அமுலாகும் வகையில் தொழில் அமைச்சின் செயலாளர் ஆர் பி ஏ விமல வீரவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதே நேரம் மேலதிக தேயிலை கிலோகிராம் ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் வழங்கப்பட வேண்டும் எனவும் அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த பத்தாம் தேதி முதல் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கு இந்த தீர்மானம் அமலில் இருக்கும் என வேதன நிர்ணய சபையின் தீர்மானிக்கப்பட்டதாக குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் எதிர்வரும் ஐந்து வருடங்களில் நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்புகள் பெற்று தரப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வடக்கு மாகாணம் முக்கிய கேந்திர நிலையமாக மாற்றப்படும். பல வருடங்களாக அரசியல் லாபத்துக்காக வடக்கு மாகாணம் ஒடுக்கப்பட்டிருந்தது. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள இளைஞர்கள் கல்வி கற்பதன் மூலம் அதன் அபிவிருத்திக்கு பங்களிக்க முடியும். யாழ்ப்பாணம் முதலீட்டாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு போக்குவரத்து வசதியை பெற்றுக்கொள்ளும் வகையில் சர்வதேச விமான நிலையம் வர்த்தக மையமாக மாற்றப்படும். வடக்கில் உற்பத்தி செய்யப்படும் இலங்கையின் உள்ளூர் தயாரிப்புகள் உலக சந்தையில் ஊக்குவிக்கப்படும். இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் வடக்கு மற்றும் கிழக்கு அதிகமான தொழில் முனைவோர்களை உருவாக்க முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னூற்று நான்கு எச் எஸ் குறியீட்டின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட வாகனங்கள் மற்றும் இயந்திரம் சாரா வாகன உறுதிப்பாகங்கள் இறக்குமதி மீதான தற்காலிக தடையை நீக்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்துடன் கூடிய நீடிக்கப்பட்ட கடன் வசதிகள் வேலை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார மீட்பு செயல்முறைக்கு இணங்க நிதி அமைச்சின் பரிந்துரைகளுக்கு உட்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஒன்று முதல் மூன்று கட்டங்களாக இந்த தடை நீக்கப்படும். இந்த நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு மீது ஏற்பட்டிருந்த அழுத்தத்தை முகாமைத்துவம் செய்ய இரண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதத்தில் முதன் முதலில் விதிக்கப்பட்ட இந்த தடை மூலம் மருந்துகள், எரிபொருள் மற்றும் உணவுப் பொருட்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதிக்கு தேவையான அந்நிய செலாவணியை நிர்வகிப்பதற்கான இவ்வாறு அத்தியாவசியமற்ற பொருட்களின் இறக்குமதி கட்டுப்படுத்தப்பட்டது. எவ்வாறாயினும் பொருளாதார மீட்சி மற்றும் சர்வதேச நாணயத்துடனான வேலை திட்டத்தின் கீழ் நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார மற்றும் சுற்றாடல் காரணிகளை கருத்தில் கொண்டு இந்த தடையை நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி மூன்று நான்கு எச் எஸ் குறியீட்டின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட வாகனங்கள் மற்றும் இயந்திரம் சாரா வாகன உறுதிப்பாகங்களை இறக்குமதி செய்வதற்கான அங்கீகாரம் மூன்று கட்டங்களில் செய்யப்படும். முதலாவது கட்டம் பொது பயணிகள் போக்குவரத்து வாகனங்கள், சிறப்பு நோக்க வாகனங்கள் மற்றும் பிற இயந்திரம் சாரா வாகன உறுதிப்பாகங்களின் இறக்குமதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஒன்று முதல் அனுமதி வழங்கப்படும். இரண்டாம் கட்டம் வணிகம் அல்லது சரக்கு போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களின் இறக்குமதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் ஒன்று முதல் அனுமதி வழங்கப்படும். மூன்றாம் கட்டம் தனியார் பயன்பாட்டுக்கான வாகனங்கள், மகிழுந்துகள், வேன்கள், விளையாட்டு பயன்பாட்டு வாகனங்கள் போன்றவை உட்பட இறக்குமதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்று முதல் அனுமதி வழங்கப்படும்.
விதிக்கப்பட்ட தடையை படிப்படியாக நீக்குவது மூலம் இந்நாட்டின் வாகன தொழில்துறைக்கு புத்துயிர் அளிப்பதோடு பொருளாதாரத்தை மீட்டெடுக்க எதிர்பார்க்கப்படுவதோடு பழைய வாகனங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் எரிபொருள் செயல்திறனின்மையை குறைத்தல் மற்றும் பராமரிப்பு செலவு அதிகரிப்பை கட்டுப்படுத்தல் போன்ற பிரச்சினைகளை தீர்க்க இது உதவும் என்று அமைச்சரவை பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக ஒன்பது நாடுகளின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆணைக்குழுவின் அழைப்பிற்கு இணங்க அவர்கள் வருகை தந்துள்ளதாக அதன் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் அவர்கள் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளனர். சார்க் வலய நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் ரஷ்ய கண்காணிப்பாளர்களும் இந்த கண்காணிப்பு குழுக்களில் அடங்குகின்றனர். அவர்கள் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் அறிக்கை ஒன்றை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கையளிக்க உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தற்போது அறவிடப்படும் தனிநபர் வருமான வரி வீதத்தை குறைப்பதற்கு அமைச்சரவை திட்டமிட்டுள்ளது. இதுவரை மாதாந்தம் ஒரு லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டும் நபர்கள் வரிக்கு உட்படுத்தப்பட்ட போதிலும் புதிய திருத்தத்திற்கு அமைவாக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டும் நபர்கள் தனிநபர் வருமான வரிக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். இதனிடையே ஆறு வீதம் முதல் முப்பத்தி ஆறு வீதம் வரை ஆறு பிரிவுகளின் கீழ் அறவிடப்பட்ட வரி வீதமும் குறைக்கப்பட உள்ளது. புதிய திருத்தத்திற்கு அமைவாக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை தனிநபர் வருமானத்தின் மீது இரண்டு வீத வரி அறவிடப்பட உள்ளது. இரண்டு லட்சம் ரூபாயிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் வரையான பிரிவுக்கான வரி வீதம் நான்கு தசம் இரண்டு ஆக அமைந்துள்ளது. மூன்று லட்சம் ரூபாய் முதல் நான்கு லட்சம் ரூபாய் வரை எட்டு தசம் எட்டு வீதமும், நான்கு லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பதிமூன்று தசம் ஐந்து வீதமும், ஐந்து லட்சம் ரூபாய் முதல் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரை பதினெட்டு வீதமும், ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை இருபத்தி நான்கு வீதமும், பத்து லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட வருமானத்திற்கு இருபத்தி ஏழு வீதமும் தனிநபர் வரி வீதானம் நிர்ணயிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டம் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியளவில் மன்னார் நகர பேருந்து நிலையத்தில் இடம்பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் ஏற்பாட்டில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மோகன்ராஜ் ஒருங்கிணைப்பில் குறித்த பொதுக்கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு மன்னார் மக்கள் அமோக வரவேற்பு வழங்கினர். இ விசா நடைமுறையை இடைநிறுத்தி உயர்நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால தடை உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் நீதிமன்றத்தை அவமதித்ததாக கூறி குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ச இலக்குப்பிட்டியவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுமாறு உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான முறைப்பாட்டு மனுவை எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. வங்குரோத்து நிலையில் இருந்து நாட்டை பாதுகாத்த அரசியல் அனுபவமும் ஆளுமையும் உள்ள ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெறச் செய்வதா அல்லது எந்த அனுபவமும் பொருளாதார திட்டமும் இல்லாத சஜித் அனுரவை வெற்றி பெறச் செய்வதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். செய்நன்றி உள்ள மக்கள் சரியான தீர்மானத்தை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை அவசியமில்லை எனவும் தேசிய அடையாள அட்டை உள்ளிட்ட தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் குறிப்பிடப்பட்ட அடையாள அட்டையை சமர்ப்பித்து வாக்களிக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அடையாள அட்டையை உரிய வாக்களிப்பு நிலையத்தில் சமர்ப்பித்து வாக்குகளை அடையாளப்படுத்த முடியும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையின் முக்கிய நோக்கம் வாக்குப்பதிவு நேரத்தில் நேரத்தை மிச்சப்படுத்துவதாகும். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையில் வாக்காளர் பட்டியலின் இலக்கம் குறிப்பிடப்பட்டுள்ளதால் பட்டியலிருந்து பெயர் தேடுவது இலகுவானது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதுவரை மூவாயிரத்து எண்ணூற்று இருபத்தி எட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தேர்தல் சட்டங்கள் மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. கிளப் வசந்த கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் அமல் சில்வா உள்ளிட்ட பனிரெண்டு சந்தேக நபர்களும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை நேற்று கடவல நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போதே கடவல நீதவான் சானிமா விஜயபண்டார குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக நியமிக்கப்பட்ட விசேட வைத்தியர் சீதா அரம்பேபொல நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். சீதா அரம்பேபொல சுகாதார ராஜாங்க அமைச்சராக வகிக்கும் பதவிக்கு மேலதிகமாக பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். இத்தேர்தலில் கிடைத்துள்ள பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி அனைவரும் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என சர்வஜன வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். திலித் கிராமத்திற்கு தொகுதி கூட்டத்தொடரின் மற்றும் ஒரு பொதுக்கூட்டம் நேற்று பிற்பகல் பொலனறுவை கருதுவேல பேருந்து நிலையத்திற்கு அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர மக்களை எப்போதும் ஏமாற்றும் ஆட்சியாளர்களை விரட்டியடித்து நட்சத்திர அரசியலுக்கு அனைவருக்கும் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்புவதில் பெண்களும் மற்றும் தாய்மையும் பலமான சக்திகள் என சர்வஜன ஜனாதிபதி வேட்பாளர் தொழில் முனைவோர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்ட மகளிர் தொழில் முனைவோர் சங்க நிர்வாகிகள் கூட்டம் நேற்று அனுராதபுரம் இளைஞர் நிலையத்தில் திலித் ஜெயவீர தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தொழில் முனைவோர் திலித் ஜெயவீர பெண்கள் ஊக்குவிக்காமல் சமூக மாற்றத்தை உருவாக்க முடியாது என தெரிவித்துள்ளார். பெண்கள் நேற்று பல பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருவதாகவும் கிராமப்புற பெண்களின் மேம்பாட்டிற்கு தேவையான உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஸ்தாபிக்க திட்டமிடப்பட்டுள்ள மூன்று ஏற்றுமதி செயலாக்க வலயங்களில் இரண்டு வலயங்கள் வெள்ளிக்கிழமை உத்தியோகபூர்வமாக பெயரிடப்பட்டன. யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் கிளிநொச்சி பரந்தன் ஆகிய ஏற்றுமதி செயலாக்க வலயங்கள் பெயரிடப்பட்டன. இந்நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் அவர்களும் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சர் திலும் அமுனுகம அவர்களும் முதலீட்டு பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். இரண்டு ஏற்றுமதி செயலாக்க வலயங்களிலும் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
சமூக வலைதளங்களின் செய்திகளின் மூலம் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றாலும் இருபத்தி ஓராம் தேதி மக்களின் ஆதரவுடன் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவது உறுதியாகும். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றி உறுதி என்பதால் அமைச்சர்கள் யாரும் நாட்டை விட்டு செல்ல எந்த தேவையும் இல்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தாவில் வியாழக்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். நாட்டின் வறுமையை போக்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியாகிய நாம் அடித்தளமிடுவோம். ஜனசவிய, அஸ்வெசும, ஹெமிதிரிய, சமுர்த்தி போன்ற வேலை திட்டங்களில் காணப்படுகின்ற சிறந்த விடயங்களை உள்ளடக்கி குறைபாடுகளை நிவர்த்தி செய்து வறுமையை இருபத்தி நான்கு மாதங்களுக்குள் ஒழிப்பதற்காக மாதம் ஒன்றுக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்குவதோடு அதுக்கு மேலதிகமாக மூலதனங்களையும் வழங்கி புதிய வேலை திட்டத்தை முன்னெடுப்போம். இந்த சந்தர்ப்பத்தில் சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் வழங்குகின்ற சேவையை கௌரவமாக கருதுவோம். இந்த திட்டத்தை பலமாக முன்னெடுப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற சமுர்த்தி உத்தியோகத்தர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு கிலோவுக்கும் அதிகமான தங்கத்தூளுடன் நபர் ஒருவரை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். துபாயில் இருந்து இந்தியாவூடாக வந்த சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ எண்ணூற்று அறுபது கிராம் தங்கத்தூளை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீர்கொழும்பைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மயானம் ஒன்றிலிருந்து ஆண் ஒருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். தோற்றாதீவு மயானத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ள குறித்த அடையாளம் காணப்படாத சடலத்திற்கு அருகாமையில் சமய வழிபாடுகள் இடம்பெற்றதற்கான தடயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் நரபலி பூஜைகள் எதுவும் நடத்தப்பட்டதா என்பது தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் உதவி போலீஸ் அத்தியட்சகர் சஞ்சீவ மகாநாமவிற்கு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்று பிணை வழங்கியுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்னவின் வாகனம் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட இருபது விசேட குழுக்களால் நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கோஸ்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தின் சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்கில் நிறைவுக்கு வந்த நான்காவது தெற்காசிய கனிஷ்ட மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை மூன்று புதிய போட்டி சாதனைகளுடன் ஐந்து தங்கப் பதக்கங்கள் உட்பட பதினாறு பதக்கங்களை இலங்கை வென்றெடுத்துள்ளது. ஆண்களுக்கான இருநூறு மீட்டர் ஓட்டப் போட்டியை இருபத்தி ஒன்று தசம் முப்பத்தி மூன்று செகண்ட்களில் நிறைவு செய்த இந்துசாரா விதுசான் புதிய போட்டி சாதனையுடன் தங்கப்பதக்கத்தை சுவீகரித்தார். ஆண்களுக்கான உயரம் பாய்தல் போட்டியில் இரண்டு தசம் பதினேழு மீட்டர் உயரத்தை தாவி புதிய போட்டி சாதனையுடன் தங்கப்பதக்கத்தை லெசந்து செஸ் விளையாட்டில் மிகப்பெரிய போட்டியான இரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படும் செஸ் ஒலிம்பியாட் போட்டிகள் நேற்று முன்தினம் ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் ஆரம்பமானது. நாற்பத்தி ஐந்தாவது தடவையாக நடைபெறும் இந்த போட்டிகளானது எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடக்கிறது. நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் மிக குறுகிய காலத்தில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது.